இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter example sum 1.3 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் நமக்கு கணத்தில் பாருங்கள், 1 கமா 2 கமா 3 கமா 4 கமா 5 கமா 7 கமா 9 கமா 11 எனில் என் ஆஃப் ஏ காண்க. நமக்கு ஏன்ட்டு ஒரு கணம் கொடுத்துட்டாங்க. இல்லை என் ஆஃப் ஏவோடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என் ஆஃப் ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஏ நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்னா ஏ என்ற கணத்தில் இருக்கிற உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதில் எத்தனை உறுப்புகள் இருக்குதுன்னு நம்ம கவுண்ட் பண்ணி எழுதலாம். அதுதான் நமக்கு என் ஆஃப் ஏ. பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதில் இப்போ என் ஆஃப் ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போது என் ஆஃப் ஏ ஈக்குவல், இப்போ ஏழு மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 1 2 3 4 5 6 7 8. அப்போது என் ஆஃப் ஏவோடைய எண்ணிக்கை எவ்வளவு? 8. சரிங்களா? அவ்வளோதான்.